ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் ஆங்கில தேதி பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து வரையிலான காலகட்டம். அடியேன் பிரத்யக்ஷ தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மனை பிரார்த்தித்து பலன்களை சொல்லத் தொடங்குகின்றேன். இஸ்யா பகவத் பக்த ஜனார்த்தி ஹந்துகோ மிருதுஷ்டமன்யே சவிதாரியதூர்ணம் சம்பேவதாரத்தமனன்னலப்யம் லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே. சூரியன் தனுர் ராசிக்கு பயிற்சியாகிறார். அன்றே சனி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். மற்ற கிரகங்கள் சிம்மத்தில் குரு, கன்னியாவில் ராகு, தனுரில் புதன் சுக்கிரன், மகரத்தில் செவ்வாய், மீனத்தில் கேது. இந்த தனுர் மாத காலகட்டத்தில் கிரக மாறுதல்கள் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று குரு வக்ரமாய் கடகத்துக்கு பெறுகிறார். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று புதன் மகர ராசிக்கு பெறுகிறார். முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று சுக்கிரன் மகர ராசிக்கு பெறுகிறார். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று செவ்வாய் கும்பராசிக்கு பெறுகிறார். இனி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. மேஷராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் முடிய நட்சத்திரங்கள் உள்ளன. மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு எந்த கிரகங்கள் நன்மையை செய்யும் என்று பார்த்தால் புதன், சுக்கிரன், செவ்வாய். குரு டிசம்பர் இருபத்தி மூணு வரை சிம்மத்தில் இருப்பதால் ஓரளவுக்கு நன்மை இருக்கும். அதிசாரமாய் அது கடகத்துக்கு வக்கரமாய் பெயரும்போது அதிக மன உளைச்சல்கள் தருவார். ராகுவால் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். சுக்கிரன் பிற்பகுதியில், மாதத்தின் பிற்பகுதியில் எதிரிகளால் தொல்லைகள் உண்டாவதை செய்வார். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், புதிய முயற்சிகளில் வெற்றி இப்படி இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மிக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பலன் சுமாராகத்தான் கிடைக்கும். போலீஸ், இராணுவத்தினர் நன்மைகளை பெறுவர். கலைஞர்களுக்கு சிரத்தையுடன் உழைத்தால் முன்னேற்றம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு நன்று, ஓரளவுக்கு பரவாயில்லை. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் இருக்கும். விவசாயிகளுக்கு உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பார். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று அந்த இரு தினங்களில் சந்திராஷ்டமம். பரிகாரம்: அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லுங்கள். நவகிரகத்தில் சனீஸ்வரனுக்கு விளக்கேற்றுங்கள். சனிக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள்.
ரிஷபராசி. ரிஷபராசியில் கிருத்திகை ரெண்டு மூன்று நாலு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளன. ரிஷபராசி அன்பர்களே, கேதுவாலும் குருவின் பார்வை பலத்தாலும் அதிக நன்மை உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். செல்வாக்கு உயரும். பணப்பழக்கம் தாராளமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் சிலருக்கு பொருள் களவு போவதற்கும் கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலம் சீராக இருக்கும். முற்பகுதியில் புதன் சுக்கிரன் நன்மை தருவர். மற்ற கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருக்கிறது. தொழில் வியாபாரம் முதலியவற்றில் அரசின் சலுகைகளை எதிர்பார்த்திருந்தால் அது கிடைப்பது சிரமமாக இருக்கும். புதிய முதலீடுகளை இப்போது செய்ய வேண்டாம். திடீர் ஆதாயம் உண்ட பணியாளர்கள் சக ஊழியர்களால் நன்மை கிடைக்க பெற்றாலும் நண்பரால் பண இழப்பு உண்டாகும். கவனம் தேவை. உயர் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தத்தால் மகிழ்வார்கள். அரசியல்வாதிகள் சீரான பலனை பெறுவார். மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் கடுமையாக உழைக்க வேண்டும். பலன் சுமாராகத்தான் இருக்கும். பெண்களுக்கு நல்ல பெயர் உண்டாகும். சிலருக்கு பிள்ளையால் நன்மை உண்டாகும். சந்திராஷ்டமம் டிசம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அருகில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு செல்லுங்கள். விநாயகர் அகவலை சொல்லுங்கள். பிள்ளையாரை மனதில் தியானித்துக் கொண்டே இருங்கள். நன்மை நடக்கும். மிதுன ராசி. மிதுன ராசியில் மிருகசீரிஷம் ரெண்டு மூன்று பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் வரை இருக்கின்றது. மிதுன ராசி அன்பர்களே, குரு அதிசாரமாய் சிம்மத்தில் இருந்து கடகத்துக்கு மாறும்போது, அதாவது டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு ஆற்றல் மேம்படும். மாத மத்தியில் புதன் சுக்கிரனால் அனுகூலம் உண்டாகும். சனி மிகுந்த நன்மையை செய்வார். பார்வையின் பலன் கூட அதிகரிக்கும். பராக்கிரமம் கூடும். செவ்வாய் சாதகமில்லை, அதனால் முயற்சிகளில் தோல்வி, பொருள் நஷ்டம் ஏற்படும். பயணத்தில் கவனம் தேவை. வீண் விவாதம் செய்ய வேண்டாம். கணவர் மனைவியிடையே விவாதங்கள், கசப்புகள் உருவாகும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரம் அதிக அலைச்சலை தரும். டிசம்பர் இருபதுக்கு பிறகு நல்ல சூழல்கள் உருவாகும். பணியாளர் குருவின் பார்வையால் அதிக பலன் பெறுவார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அது நன்மையை தரும். டிசம்பர் முப்பதுக்கு பிறகு பணிச்சுமை குறையும். கலைஞர்கள் மாத முற்பகுதியில் நன்மைகள் இருக்காது, ஆனால் பிற்பகுதியில் அதிக நன்மைகள் அடைவார். பாராட்டு, பணம் எல்லாம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாய் செயல்பட வேண்டும்.
மாணவர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் சிறந்து விளங்கும்படியாக அமையும். ஆசிரியர்கள் ஆலோசனையை பின்பற்ற வேண்டும். விவசாயிகளை பொறுத்தவரையில் மகசூல் நன்றாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தள்ளி போகும். பெண்கள் குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து போவது நல்ல பலனை தரும். சந்திராஷ்டமம் டிசம்பர் இருபத்தி நாலு இருபத்தைந்து இந்த தேதிகளில் கவனம் தேவை. அருகில் இருக்கும் அம்பாள் அல்லது தாயார் சன்னதியில் அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள். அம்பாள் கோயில் அல்லது தாயாருக்கு முக்கியத்துவம் கோயில்களுக்கு செல்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். கடகராசி. கடகராசியில் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரமுடைய இருக்கின்றது. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தில் சூரியனால் அதிக நன்மையும் கேதுவாலும் அதிக நற்பலன்களும், மாதத்தின் முற்பகுதியில் புதன் சுக்கிரனாலும் நன்மை உண்டாகும். அதிசாரத்திலிருந்து கடகத்துக்கு வக்கரமாய் மாறும் குரு அதிக அலைச்சலையும் வீண் பயத்தையும் தருவார். குருவின் பார்வை மிகுந்த நற்பலனை தரும். செயல்களை திறம்பட முடிப்பீர்கள். வேலையில் நல்ல பேரும் உடல் ஆரோக்கியமும் இருக்கும். முற்பகுதியில் குடும்பத்தில் சுப நிகழ்வும், பிற்பகுதியில் கொஞ்சம் குழப்பங்களும் பிள்ளைகளால் சங்கடங்களும் உருவாகும். தொழிலதிபர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். கூட்டாளிகளால் நன்மை உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு அல்லது நல்ல பெயர் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் தடை, மனச்சோர்வு உண்டாகும். அரசியல்வாதிகள் பொறுமை காக்க வேண்டும். மாணவர்களுக்கு நல்ல சூழல் படிப்பில் உண்டாகும். விவசாயிகள் காய்கறி பயிர் செய்வதால் மகசூல் உண்டாகும். நல்ல அதில் பணம் நிறைய கிடைக்கும். பெண்கள் கேளிக்கைகளில் பங்கேற்று சந்தோஷமாக இருப்பார்கள். நற்பெயர்கள் பெறுவார்கள். சந்திராஷ்டமம் டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அன்று கவனம் தேவை. கால பைரவர், முருகன், தட்சிணாமூர்த்தி இவர்களை வணங்குவது நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் சஷ்டி கவசம் படியுங்கள். அது மிகுந்த நன்மையை தரும். சிம்மராசி. சிம்மராசியில் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் கூடிய நட்சத்திரங்கள் உள்ளன. துணிச்சல் அதிகமாக இருக்கிற சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு டிசம்பர் இருபத்தி மூணுக்கு அப்புறம் குரு அதிசாரத்திலிருந்து விடுபட்டு கடகராசி ஆயிடுவதால் எதிரிகளால் தொல்லை வரும். மற்றபடி மாத முற்பகுதியில் செவ்வாய், சுக்கிரன், புதன் நல்ல பலன்களை கொடுப்பார்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். சிலருக்கு புது வீடு வாகன யோகம் உண்டாகும். கணவன் மனைவியிடையே இணக்கமான சூழல் இருக்காது. விட்டு கொடுத்து போவது நல்லது. தவிர்க்க முடியாத அலைச்சல்கள் உண்டாகும். சுப நிகழ்வுகளும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் தொல்லை அதிகமாகும். ஆனால் திடீர் பணவரவும் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மையாக இருக்கும். வேலை பளு குறையும். பதவி உயர்வு சில பேருக்கு கிடைக்கலாம். கலைஞர்கள் சில வாய்ப்புகளையும் பெறுவர். சில தடைகளும் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு ஈடேறும்.
மாணவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். விவசாயிகளுக்கு கால்நடையால் பயன் உண்டாகும். மாத பிற்பகுதியில் வருமானமும் கூடும். பெண்கள் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பர். குடும்பத்தில் நல்ல சூழல் உண்டாகும். சந்திராஷ்டமம் டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தொன்பது அன்று கவனம் தேவை. சூரிய நமஸ்காரம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்வது, தாயாருக்கு அர்ச்சனை செய்வது போன்றவை சிரமங்களை குறிக்கும் குறைக்கும். கன்னியாராசி. கன்னியாராசியில் உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் முடிய இருக்கின்றன. கன்னியாராசி அன்பர்களே, டிசம்பர் இருபத்தி மூணுக்கு அப்புறம் மிக நல்ல சூழ்நிலை உண்டாகும். அதுவரை கொஞ்சம் சுமாரான பலன்கள் நடந்து வரும். உத்தியோகம், சொந்த தொழில் இவை சிறப்படையும். குருவோட பார்வை அதிக நன்மையை செய்யும். முதல் பகுதியில் புதனால் பணப்புழக்கம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். உறவினர்கள் உதவி கிடைக்கும். மாத பிற்பகுதியில் பெரியோர்கள் ஆசீர்வாதம், மகான்களின் அருள், சமூகத்தில் மரியாதை போன்றவை உண்டாகும். நண்பர்களால் நன்மை நடக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றியும் உண்டாகும். இருந்தாலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தொல்லைகள் வரும். கவனம் தேவை. பணியாளர்களுக்கு உடன் வேலை செய்பவராலும் மேலதிகாரிகளாலும் நன்மை உண்டாகும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம், இல்லது புதிய உத்தியோகம் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு சிறப்பாக இருக்கும். புகழ் பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகள் வழக்கிலிருந்து விடுபட அதிக வாய்ப்புகள் உண்டாகும். இழந்த புகழும் திரும்ப வரும். மாணவர்களுக்கு புதன் அனுகூல நிலையில் இருப்பதால் முன்னேற்றம் உண்டாகும். விவசாயிகளுக்கு புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். இழந்த பொருள் மீண்டும் வரும். பெண்களுக்கு இது ரொம்ப சிறப்பான மாதம். குதூகலத்துக்கு குறைவிருக்காது. அதிர்ஷ்டம் தேடி வரும். சந்திராஷ்டமம் டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்றாம் தேதி. இந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சிவன் கோயிலுக்கு செல்லுங்கள். ஓம் நம சிவாயா என்று எத்தனை சொல்ல முடியுமோ அத்தனை சொல்லிக் கொண்டிருங்கள். சிவனடியார்களை பார்த்தால் அவர்களை அழைத்து அன்னமிடுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைவதால் தான தர்மத்தில் அதிகமாகவே ஈடுபடுங்கள். துலாம் ராசி. துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் முடிய நட்சத்திரங்கள் உள்ளது. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு நன்மையும் சங்கடமும் ரெண்டுமே சம அளவில் இருக்கும். ரொம்ப பொறுமை தேவை. மாத பிற்பகுதியில் தான் அதிக முன்னேற்றம் இருக்கும். கேது மற்றும் சூரியன் சுக்கிரனும் மாத பிற்பகுதியில் புதனும் நன்மைகளை தருவார். குருவின் கடக மாற்றம் சுமாரான நிலை உண்டாக்கும். பல பகைவரால் தொல்லை உண்டாகும். பொருள் நஷ்டம் உண்டாகும். மனசஞ்சலங்கள் போன்றவை உண்டாகும். பொறுமையை கடைபிடித்தால் சமாளித்து விடலாம். டிசம்பர் இருபத்தி நாலுக்கு பிறகு மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெண்களால் உதவி கிடைக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும்.
தொழில் வியாபாரிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதார மேம்பாடு அடையும். உத்தியோகஸ்தர்களுக்கு முற்பகுதியில் யாருடைய உதவியும் எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டியிருக்கும். அதன் பலன் பிற்பகுதியில் கோரிக்கைகள் நிறைவேறும். நல்ல முன்னேற்றம் காணும். கலைஞர்கள் நன்மையை பெறுவார். பாராட்டுகள் கிடைக்கும். பணம் தாராளமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சுமாரான நிலைகள் தான். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகம் தேவை. அசட்டையாக இருந்துவிடக்கூடாது. விவசாயிகளுக்கு புதிதாக எதுவும் செய்யாமல் கடுமையாக உழைத்தால் மட்டுமே பலன் உண்டு. பெண்களுக்கு உடல்நிலை சீராக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஓரளவுக்கு நன்மையும் கிடைக்கும். சந்திராஷ்டமம் ஜனவரி இரண்டு மூன்று தேதிகள். இந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பைரவரை வழிபடுங்கள். சிவன் கோயிலுக்கு சென்றீர்களானால் அங்கே பைரவர் சிலை இருக்கும். அதன் முன் நின்று அமர்ந்து பைரவரை மனதில் துதித்து கொஞ்ச நேரம் தியானித்துக் கொண்டிருங்கள். அம்பாள் சன்னதியில் சிறிது அமர்ந்து தியானம் பண்ணுங்கள். முடிந்தவரை ஏழை எளியவர்களுக்கு உங்களால் எந்த உதவி செய்ய முடியுமோ, சரீரத்தினாலோ அல்லது பண உதவியோ ஏதோ ஒன்று, உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அது உங்களுக்கு நன்மையை தரும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரங்கள் உள்ளன. விருச்சிக ராசி அன்பர்களே, மாத மத்தியிலிருந்து கொண்டாட்டம்தான். இதுவரை இருந்து வந்த இன்னல்கள் அகலும். மனதில் உற்சாகம் பிறக்கும். ராகு சுக்கிரனால் மிகுந்த நன்மை உண்டாகும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். மற்ற கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் சிறு சிறு சங்கடங்கள் உண்டாகும். எச்சரிக்கை தேவை. தெய்வ அனுகூலம் இருப்பதால் பொருளாதாரம் மேம்பாடு அடையும். தொழில் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். ஆனால் அரசாங்கத்தின் மூலம் உதவி எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு அனுகூலம் இல்லை. பணியாளர்கள் பல நன்மையை அடையலாம். செல்வாக்கு உயரும். அதே நேரம் வேலையில் கவனம் தேவை. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புகழ் சேரும். அரசியல்வாதிகள் அதிக பலன் பெற முடியாது. கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மாணவர்கள் சக மாணவர்களின் சேர்க்கை விஷயத்தில் கவனம் தேவை. விவசாயிகள் மகசூலை அள்வர். கால்நடையால் நன்மை உண்டு. புதிய சொத்து வாங்கும் எண்ணம் இருந்தால் ஜனவரி ரெண்டுக்கு முன் செயல்படுத்தவும். பெண்கள் புத்தாடை நகைகள் வாங்கி மகிழ்வர். உடல் நிறையில் சிறிது பாதிப்பு வரும். சந்திராஷ்டமம் ஜனவரி நாலு மற்றும் ஐந்து தேதிகள். அந்த தேதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். அருகில் இருக்கும் துர்க்கை கோயிலுக்கு செல்லுங்கள். நவகிரக வழிபாடும் நன்மை தரும். கோளறு பதிகம் படியுங்கள். துர்க்கை ஸ்லோகம் சொல்லுங்கள். தனுர் ராசி. தனுர் ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் முடிய நட்சத்திரங்கள் உள்ளன. தனுர் ராசி அன்பர்களே, கிருஷ்ணாராமான்னு உட்கார முடியலேன்னு தோன்ற மாதிரி தான் இந்த மாத பலன்கள் அமையும். கவலை வேண்டாம். மாத பிற்பகுதியில் செவ்வாய் அனுகூலம் செய்வார். வலிய வரும் வம்பையும் வீண் விவாதங்களையும் தவிர்க்கவும். ராசியாதிபதி குரு கடகத்துக்கு மாறும்போது மிகுந்த வேதனையும் சில சிரமங்களையும் தருவார். ஆனால் அவருடைய பார்வை நேராகப்படுவதால், குறிப்பாக ஏழாம் இட பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்தில் படுவதால் இடையூறுகளை முறியடிக்கும் தெம்பு வரும். வெற்றி காண்பீர்கள். பெண்களால் பொருள் சேரும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். மதிப்பு குறையும். தொழில் வியாபாரிகளுக்கு போட்டியால் பிரச்சனைகள், அலைச்சல்கள் உண்டாகும். ஆனால் பண வரவு தாராளமாக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றம் என்ற பீதி ஏற்படும். அதிகாரிகளோடு பேசும்போது கவனம் தேவை. கலைஞர்கள் பெருமூச்சு விட்டுக் கொள்ளலாம். நமக்கு நல்லா இருக்கு இந்த மாதம் என்று நன்மை தேடி வரும். அரசியல்வாதிகள் ஒன்றும் செய்யாமல் இருப்பதே நல்லது. மாணவர்கள் படிப்பில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம். ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்க வேண்டிய நேரம் இது. விவசாயிகள் உழைத்தால்தான் உணவு. வழக்கு விஷயங்களில் மட்டும் சாதகமாக இருக்கும். பெண்கள் புனித யாத்திரையை செல்வார்கள். பொறுமை அவசியம். அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். சந்திராஷ்டமம் ஜனவரி ஆறு, ஏழு மற்றும் எட்டு இந்த தேதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். கிருஷ்ணர் கோயிலுக்கு செல்லுங்கள். திருப்பாவை படியுங்கள். முழுவதுமாக பெருமாளை சரணாகதி பண்ணி கொடுங்கள். சனீஸ்வரனுக்கு விளக்கேற்றுங்கள். மகர ராசி. மகர ராசியில் உத்திராடம் இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள், திருவோணம், அவிட்டம் ஒன்று, இரண்டு பாதங்கள் முடிய நட்சத்திரங்கள் உள்ளன. மகர ராசி அன்பர்களே, யார் கேட்டாலும் நல்லா இருக்கேன்னு வாய் நிறைய சொல்லுங்க. அந்த மாதிரி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பலன்கள் இருக்கும். சனியும் கேதுவும் வக்கரமாய் மாறி மற்றும் ஏழுக்கு வரும் குருவும் சேர்ந்து மிகுந்த நன்மையை செய்வதால் மற்ற கிரகங்களை பற்றி அஞ்ச வேண்டியதில்லை. குடும்பத்தில் மக மகிழ்ச்சி பெருகும். சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் நிலை என்று சந்தோஷமாய் இருக்கும். மேலும் குரு தனது அஞ்சாம் பார்வையாலும் நன்மையை தருவார். இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகி செயல்பாடுகளில் அனுகூலம் உண்டாகும். பொருளாதாரம் சிறக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு பெருகும். மதிப்பு மரியாதை உயரும். விருந்து விழா என்று செல்வீர்கள். ஆனால் புதனால் உறவுகளுக்கிடையே கசப்பு வரும். கொஞ்சம் ஒதுங்கி இருக்கவும். தொழில் வியாபாரிகளுக்கு பொருள் விரயமும் ஆரம்ப பகுதியில் வருமான குறைவும் இருக்கும். பிற்பகுதியில் அதிக வருமானம் வரும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் அதற்குரிய வருமானம் இருக்கும். சிலருக்கு இடமாற்றம் அல்லது ஊதிய உயர்வு உண்டாகும். மாத ஆரம்பத்தில் எதிர்பாராத நன்மையும் உண்டாகும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தத்தின் மூலம் நன்மையை பெறுவர். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் முன்னேற வழி உண்டாகும். ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்பது அதிக பலனை தரும். விவசாயிகளுக்கு கால்நடை மூலம் நல்ல பலன்களை பெறுவர். பெண்கள் உடன் பிறந்தவர்களாலும் பெற்றோர்களாலும் ஆதாயம் பெறுவர். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சந்திராஷ்டமம் ஒன்பது மற்றும் பத்து தேதிகள். இந்த தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மாதம் முழுவதுமே சந்தோஷமாக இருப்பதால் தான தர்மங்களை தாராளமாக செய்யுங்கள். சரீர உதவிகளை செய்யுங்கள். மனதுக்கு பிடித்த இறைவனை பிரார்த்தித்து கோயிலுக்கு செல்லுங்கள். உங்களுக்கு நல்ல மாதமாகும் இது.
கும்பராசி. கும்பராசியில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் முடிய நட்சத்திரங்கள் உள்ளன. கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு நன்மையும் சங்கடங்களும் கலந்து தரும் மாதமாக இது அமைகிறது. முற்பகுதியில் அதிக நன்மையும் கிரகங்கள் தருகின்றன. குரு வக்கர சஞ்சாரம் மனதில் ஒரு தளர்ச்சியை உண்டாக்கும். ஆனால் அவரின் பார்வை அனுகூலத்தை தருகிறது. சூரியன் சஞ்சாரத்தால் மதிப்பு உயரும், அரசு அனுகூலங்கள் உண்டாகும். மாத பிற்பகுதியில் எல்லா செயல்களுக்கும் தடைகளாகவே வந்து கொண்டிருக்கும். ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கம் குடும்பத்தில் ஒற்றுமை, உறவினர் வருகையால் மகிழ்ச்சி என்று சந்தோஷத்திற்கும் குறைவிருக்காது. தொழில் வியாபாரிகளுக்கு நல்ல வளர்ச்சியும் லாபமும் அதிகரிக்கும். எதிரிகளிடம் உஷாராக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் பற்றி யோசியுங்கள், இது தேவையா என்று. பணியாளர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையில் கொஞ்சம் கவனம் தேவை. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். முயற்சிகள் தோல்வி அடையும். அரசியல்வாதிகள் பரவாயில்லை என்பதாக முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு நன்மை அதிகமாகவும் மதிப்பெண்களும் நல்லபடியாகவும் இருக்கும். விவசாயிகளுக்கு உழைப்புக்கேற்ற நன்மை உண்டாகும். எதிர்பார்த்த வருவாய் கிடைக்காது. பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மை கிடைக்கும். சந்திராஷ்டமம் பதினொன்று ஜனவரி பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று இந்த தேதிகளில் கவனம் தேவை. ஹனுமானை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஹனுமான் சாலிசா சொல்லுங்கள். குலதெய்வ வழிபாடு பலனை தரும். அன்னதானம் செய்யுங்கள். மீனராசி. மீனராசியில் புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் உள்ளன. மீனராசி அன்பர்களே, அப்பாடான்னு ஒரு பெருமூச்சு விட்டுக்கோங்க. கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. சனி பெயர்ச்சியும் மிகுந்த நன்மையை தருகிறது. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். குரு அதிசாரத்திலிருந்து வக்கர நிலை கடகத்துக்கு மாறுவது சிறந்த பலனை தரும். பார்வையும் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் போன்றவை உண்டாகும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வீடு வாகன யோகம் உண்டாகும். ஆடை ஆபரண யோகமும் உண்டாகும். விருந்து விழா என்று மனதில் உற்சாகம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசு உதவியை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நன்மை உண்டாகும். புதிய முயற்சிகள் ஓரளவு நன்மை தரும். பணியாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை கேட்டு பெறுவர். சிலருக்கு மதிப்பு கூடும். கலைஞர்கள் எதிரிகளில் தொல்லை, போட்டிகள் இவற்றிலிருந்து விடுபட்டு சில நன்மைகளை பெறுவார். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி கிடைக்கும், செல்வாக்கு பெருகும். மாணவர்கள் படிப்பிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்குவார்கள். விவசாயிகள் நல்ல பொருளாதார வளத்தை காணலாம். மாத பிற்பகுதியில் முதலீடு ஏதும் செய்ய வேண்டாம். பெண்களுக்கு பிள்ளைகளால் நன்மையும் பெருமையும் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். சந்திராஷ்டமம் ஜனவரி பதிமூன்று மற்றும் பதினாலு தேதிகள். இந்த தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். பிரபந்தமோ திருப்பாவையோ படியுங்கள்.
விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்கள். வழியில் பார்க்கின்ற ஏழை பிச்சைக்காரர்கள் போன்றவர்களுக்கு அன்னதானம் உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். நன்மை தரும் மாதமாகும் இது.
சர்வே ஜனா சுகினோ பவந்து. அன்புடன் லக்ஷ்மி நரசிம்மன்.